இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ho'oponopono அந்த டெக்னிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது வந்து ஹவாய் பாரம்பரியத்தில் மன்னிப்பு மற்றும் சமரசத்திற்கான ஒரு நடைமுறை தான் இந்த Ho'oponopono Technique. இப்போ வந்து இது ஒரு வகையான தியானம் அல்லது பிரார்த்தனை போன்றது. இதில் வந்து நீங்கள் மன்னிக்கலாம், த அடுத்தவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கலாம், அடுத்தவங்கள விரும்புகிற விரும்பலாம், அவங்க செஞ்ச வந்து நல்ல விஷயங்களுக்கு நன்றி, அந்த விஷயங்களை நம்ம வெளிப்படுத்துறது மூலியமாக நம்ம மனதில் உள்ள ஒரு கசப்பான நிகழ்வுகளையெல்லாம் அகற்றி நேர்மறை ஆற்றலை மேம்படுத்துறதுக்காக உதவுற டெக்னிக் தான் அந்த Ho'oponopono Technique. இந்த Ho'oponopono டெக்னிக்கில் நாலே நாலு மந்திரங்கள் தாங்க. அந்த மந்திரங்களை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த வாக்கியங்களை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மனதில் உள்ள தேவையில்லாத அழுக்குகள்லாம் வந்து உங்கள் மனதிலிருந்து அகன்று உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படியே வந்து கொட்டி கிடக்கும் உங்கள் மனசில். இந்த நாலு விஷயங்களை நீங்கள் பின்பற்றுறது மூலியமாக. அது என்ன அந்த நாலு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐ ஆம் சாரி அப்படின்ற ஒரு வார்த்தை. அது ஐ ஆம் சாரி அப்படின்னா கடந்த கால தவறுகளுக்காக நம்ம வருந்துதல், மன்னிக்கவும் அப்படின்ற ஒரு வார்த்தை. இரண்டாவது வார்த்தை ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்றது மன்னிப்பு கேட்கிறது. I love you அப்படின்றது அன்பு செலுத்துறது, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. நாலாவது மந்திரம் என்ன அப்படின்னா, நாலாவது வரி தியானம் வந்து என்ன அப்படின்னா நன்றி அப்படின்றது. நம்மளுக்கு உள்ள நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு உள்ளது. நம்ம இந்த நாலு விஷயங்கள் I am sorry, forgive me, I love you, thank you, அந்த நாலு விஷயங்களையும் நம்ம நேரடியாக தான் வெளிப்படுத்தணும்னு தேவையில்லைங்க. நம்ம மனசுக்குள்ளேயே டெலிபதியில் ஆழ் மனதில் பேசலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிச்ச நபர்கள், அவங்களையெல்லாம் ஈர்க்கிறதுக்கு இந்த விதி ரொம்ப ரொம்ப பயன்படும். நீங்கள் மனசுக்குள்ளேயே வந்து ஒருத்தவங்களுக்கு செஞ்ச தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கும்போது உங்கள் மனதில் உள்ள அழுக்குகளும் தானாக வெளியேற்றப்படும். மனதில் உள்ள கசப்பான நிகழ்வுகள் அகன்று நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு பெருகும். நன்றி.